நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. பிரித்தாலும் பிரியாது நம் காதல் அழியாது, வரும் தடைகளை உடைத்திடு உறவுக்கு வழி கொடு. வா வா எந்தன் நில.
இதுகளுக்கு என்ன ஆச்சுது? ஏங்க திரும்பவும் கேட்கேன், ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை டி, சும்மா சும்மா அதையே கேட்காத. உன் மடியில படுக்கணும்னு ஆசையா இருந்தது, அது ஒரு குத்தமாட்டி.
ஆ அப்படி சொல்ல வரல. இன்னைக்கு உங்கள் முகமே சரியில்லை கேட்டியலா?
ஆத்தி பயப்புல கண்டுபிடிச்சிருமோ?
வீட்டில் எல்லாரும் எந்திரிச்சிருவாங்க.
சரி,
மாமா எந்திரிச்சதும் டீ கேப்பாவல்ல. அது வந்து நான் போகணும்.
அதெல்லாம் பெரிய பொண்ணு பார்த்துக்கிடுவா. நீ இப்படியே இருட்டி.
என்ன ஆச்சுது? இப்படியெல்லாம் பேச மாட்டாவளே. விடிஞ்சு இம்புட்டு நேரம் ஆயிட்டு, ஆனாலும் பயப்புல விட மாட்டேங்கி. அத்தை வேற தேட போறாவ. எப்படி போகிறது? இப்போ நான் என்ன பண்ணட்டும்? இந்த வீட்டில் ஒரு வேளை சரியாக நடக்குதா? விடிஞ்சு எம்புட்டு நேரம் ஆயிட்டு, ஒரு பைய பிள்ளையாவது வந்து இந்த பேப்பரை எடுத்துருக்காளுவளா? என்னத்ததே பண்ணுதாளுகளம்மா, நம்மளே செய்ய வேண்டி இருக்குது. ஏட்டி பெரிய பொண்ணு சுக்கி. ஆ ஐயோ அத்தை கூப்பிடுதாவளே. ஏங்க அத்தை கூப்பிடுதாவ.
இருக்கட்டும் டி, பெரிய பொண்ணு பார்த்துக்கிடுவா.
ஒரு பைய பிள்ளையாவது வருதான்னு பாத்தியா? யார் இவா? புதுசாக இருக்குது. ஓ, இதுதான் நம்ம வாழ போகிற வீடோ? பரவாயில்ல பரவாயில்ல, நல்லாத்தான் இருக்குது. யார் இந்த பொம்பளை இப்படி வந்து நிற்கா? தோட்டக்காரியா இருப்பாளோ என்னமோ. ஆ hello, excuse me. யாரும்மா நீ? என்ன வேணும் உனக்கு? வேலைக்காரிக்கு கொழுப்பு பார்த்தியா? ஹலோ, இந்த வீட்டாளுக இல்லை? இவ யாரு? உனக்கு என்ன வேணும்? ஆமாம், நீ யாரு? இது என்னோட வீடு. அடிங், என்ன பேசுறா? எதுட்டி ஓ வீடு? இதுதான் நான் வாழ போகிற வீடு பார்த்துக்கங்க. ஆமாம், நீங்கள் யாருன்னு கேட்கல. என்ன வெளியில் ஒரே சத்தமாக இருக்குது? என்னத்த ஆச்சுது? அத்தையா? அப்போ நம்ம மாமியாரு. ஐயோ, இது தெரியாமல் பேசிட்டோமே. யாரும்மா நீ? ஏன் இங்கே வந்து கத்திட்டு இருக்க? ஆ, உங்கள் வீட்டு ராம கூப்பிடுங்க. எதுக்கு?
ஆத்தி அவ தான் வந்துட்டாளோ?
என் மவனை எதுக்கு நீ கூப்பிடுத? ஆஹா ராணி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது கேட்டியா? நம்ம பாசையில் பேசிட வேண்டியதே. டேய் ராம், ராம் எங்கே இருக்க? வெளியே வாடா. எம்புட்டு தைரியம் இருக்கணும். டே வாம்ல டே, யாரை பார்த்துட்டு மரியாதை இல்லாமல் பேசுத? மரியாதையாக சொல்லிட்டேன், ஓடிரு. வெளியே ஏதோ சத்தம் கேட்குது.
இல்ல இருக்கட்டும், பரவாயில்ல, நம்ம போக வேணாம்.
யாரோ கத்திட்டு இருக்காங்க.
ஏட்டி, இப்போ யாருட்டி மாமாவை பேர் சொல்லி கூப்பிட்டாவ? அதோ நிக்காளே அவாதேன். யாருட்டி நீ? என்ன வேணும் உனக்கு? ஷப்பா முடியலை, தனித்தனியாலாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது கேட்டியலா? நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு வரல. அவனை எங்க ராம் வீட்டுக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டானோ? இதோ வந்துட்டாங்களே. எங்க வந்து யாரை பார்த்து மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு கிடக்க? அத உன் பக்கத்துல நிக்கானே அவனை கேளு.
அது வந்து
இவ என்ன சொல்லுதா? டேய் ராம், யாருடா அந்த பொண்ணு? அவ எதுக்கு உன்னை கூப்பிடுதா? என்னடா நடக்குது?
அது அது வந்துமா, இவ இவ யாருன்னு எனக்கு தெரியாது பாத்துக்கோங்க.
அத்தை, அவளை யாருன்னு கேளுங்க. இவகளை எதுக்கு திட்டுறிய? என்னடா கேட்கம்ல, பதில் சொல்லு. அதை எப்படி சொல்லுவாவ? நான் யாருன்னு நானே சொல்லுவேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் வேணாம்.
நைட்டு ஃபுல்லாக அவங்க மாவன் எங்கே இருந்தாருன்னு கேளுங்க.
என்ன ஆயிட்டு? அன்னைக்கு பயப்புள்ளைகளும் இங்கே தான் நிக்கி.
நேற்று நைட்டு ஃபுல்லாக உங்க மாவன் என் கூட தான் இருந்தார், கேட்டீங்களா? அவ என்னடா சொல்லுதா?
இல்ல இல்லம்மா, அவ பொய் சொல்லுதா. அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது பாத்துக்கோங்க. ஒழுங்கு மரியாதையா ஓடிரு சொல்லிட்டேன்.
நான் எதுக்குங்க போகணும்? அப்போ நைட்டு என்ன நடந்ததுன்னு மறந்துட்டியலோ? அவ என்ன சொல்லுதா?
இங்க பாருடி சுக்கி, அவ சொல்லுததை நம்பாத. அவ பொய் சொல்லிக்கிட்டு இருக்காட்டி. சத்தியமா சொல்லுதேன், என் நிழல் கூட அவன் மேல படல பாத்துக்க. இவ என் மேல பழி போடுதா.
நைட்டெல்லாம் வீட்டில் இருந்திருக்க மாட்டாரு, காத்தால தானே வந்திருப்பாரு. ராம், இப்போ உண்மையை சொல்ல போறியா என்ன? என்னங்க சொல்லுதா? அப்படின்னா?
ஏட்டி சுக்கி, நீ மட்டும் என்ன சந்தேகப்பட்டாத டி. அவ பொய் சொல்லுதா டி.
எங்க வந்து யார் மேல பழி போடுத? அவன் நெருப்பு, அவன் பக்கத்துல கூட நீ நிக்க முடியாது டி.
அப்படியா? ஆனா அவர் கூட நான் வாழ்ந்துட்டேனே. வாய மூடுட்டி. எங்க வந்து யார் மேல பழி போடுவ? அவர் என் புருஷன், அவரை பத்தி எனக்கு தெரியும். ஓ, அவ இவதானா? பாத்துக்கிறேன். மரியாதையா சொல்லிட்டேன், என் மாமா வர்றதுக்குள்ள ஓடிரு சொல்லிட்டேன். என் வாழ்க்கையே போச்சுது. ஐயோ, யாராவது இதை கேட்டியலா? இவ்வளோ பெரிய குடும்பத்துல என்ன அநியாயம் பண்றவளே. ஐயோ ஐயோ, என் வாழ்க்கையே போச்சுதே. இதை யாருமே கேட்க மாட்டியலா? வாய மூடுட்டி.
எங்க அண்ணனை பத்தி எங்களுக்கு தெரியும்.
அவர் நெருப்புட்டி. அவர் பக்கத்துல என்னை தவிர யாரும் போக முடியாது, கேட்டியா? மரியாதையா சொல்லிட்டு ஓடிரு. என்ன டீ பிளான் போட்டு வீட்டுக்குள்ள வந்த மாதிரி இருக்குது? என்ன யார் உன்னை அனுப்பி வச்சது? இங்க பாருங்க, இப்படியெல்லாம் பேசாதிய சொல்லிட்டேன். இல்ல கே கோர்ட்டு கேஸுன்னு போய் உங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்திடுவேன்.
போடி பாத்துக்கலாம். மரியாதையா அண்ணனும் தம்பியும் வர்றதுக்குள்ள ஓடிடு. இல்ல உன் உசுறு கூட மிஞ்சாது பாத்துக்க.
இனிமே நான் போக மாட்டேன். அவர் என்னை தொட்டது உண்மை. அவர் தான் என்ன கல்யாணம் கட்டிக்கணும். இந்த வீட்டை விட்டு என்னை யாராலையும் துரத்த முடியாது, கேட்டீங்களா? இனிமே அவர் என் புருஷன். அவர் இருக்கிற இடத்துல தான் நானும் இருப்பேன். என்னட்டி பேசுத? நீ பாட்டு பேசிக்கிட்டே போவ, நாங்கள் கேட்டுக்கிட்டே நிற்கணுமோ? எங்கள் மாமா பற்றி எங்களுக்கு தெரியாது? எங்கேருந்து வந்து யார் மேலே பழி போட்டுக்கிட்டு இருக்கவ? என்ன பார்த்துக்கிட்டு நிக்கிய? இந்த நாயை அடிச்சு துரத்துங்க.
ஏய் வாயை மூடுட்டி, குன்னு போட்டுருவேன் பார்த்துக்க. வெளியே போடி. என் ஃப்ரெண்டு வாழ்க்கைக்கே குறுக்க வரையோ அப்படியே உன்னை விட்டுட்டு பார்த்துக்கிட்டு நிற்போம் பார்த்துக்க. அடிச்சு துரத்துறதுக்குள்ள ஓடிரு. ஏய் நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்கடி, ஆனால் இதுதான் என் வீடு, அவர் தான் என் புருஷன். யார் நினச்சாலும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். உங்களால் என்ன பண்ண முடியுமோ பார்த்துக்கிடுங்க.
ஏய் ஏய் நில்லுட்டி.
ஏங்க உள்ள வாங்க. அவன் கூப்பிடுதால, போடா போ. என்ன வேலைடா பார்த்துட்ட?
ஆமா இல்லம்மா.
அத்தை அவ சொல்லுதான்னு நீங்களும் மாமாவை சந்தேகப்படுதீங்களோ? என் மயனை பற்றி எனக்கு தெரியும் டி. ஆனால் அவ எப்படி பேசிட்டு போறான்னு கேட்டியா? இந்த பொண்ணுக்கு என்ன டி பதிலு? இவ நிலைமை யோசிச்சு பாத்தியா?
அது அது வந்து சுக்கி, அவ சொல்லுறத நம்பாத டி. உன்னை தவிர என் கை விரல் கூட அவ மேல பட்டது இல்ல டி.
அப்ப ஏன் அவ அப்படி சொல்லுதா? உங்களை நம்பி தானே இருக்கேன். ச்சே, நீங்க வந்ததுலேருந்து நான் கேட்காமல அப்பாவாவது சொல்லியிருக்கலாமே. அப்ப என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ?
ஐயோ சுக்கி, அப்படி இல்ல டி.
என்ன மாமா இப்படி நடந்துக்கிட்டியலே?
ஐயோ பெரிய பொண்ணு நீயுமா?
ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே. இவ மனசு கஷ்டப்படுமே, அதை யோசிச்சு பாத்தியலா? போங்க மாமா. ஆஹா, இதை விடவே கூடாது. இன்னைக்கு இவ்வளோ உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன். யாரு மேலே பழி போடுவா? இருட்டி இந்த வாரேன்.
டேய் நீயாவது என்ன நம்புடா விமல்.
அண்ணே நீ எதுக்கு அழுத? அவ கிடக்கா, உன்னை பத்தி எங்களுக்கு தெரியாது. விடுனே பாத்துக்கிடலாம்.
டேய் இவளை பாத்தியா?
சுக்கி சுக்கி நில்லுட்டி.
எப்படிடா நிப்பா? அவ மனசு உடச்சிட்டியே. போடா போ, அவளை போய் சமாதானப்படுத்து.
ஆமா என்ன நம்புங்கம்மா, நான் எதுவுமே பண்ணல. அவதாமா வந்து பழி போடுதா. சத்தியமா சொல்லுதேன், இந்த பொண்ணு யாருன்னு கூட எனக்கு தெரியாது. ஐயோ நான் என்ன பண்ணட்டும்? ஏடி சுக்கி, ஐயோ நான் இவன் மனசு கஷ்டேனே. இவன் மூஞ்சிய பார்த்து கூட பேச மனசு வரமாட்டேங்கி. சுக்கி என்ன பாருட்டி, உன்கிட்ட பேசாம என்னால இருக்க முடியாதுன்னு உனக்கு தெரியும்ல. ப்ளீஸ் டி, நான் ஒன்னும் பண்ணல, என்ன நம்புடி. ப்ளீஸ் டி சுக்கி, என்கிட்ட பேசு.
எத்தனை தடவை நான் கேட்டேன், ஏதாவது பிரச்சனையா பிரச்சனையா பிரச்சனையான்னு கேட்கல. அப்பாவாவது ஒரு வார்த்தை வாயை திறந்து சொன்னீங்களா? அப்பனா என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையோ?
ஐயோ சுக்கி, அப்படி இல்ல டி, உன் மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு தாண்டி சொல்லல.
புருஷனுக்கு ஒண்ணுனா பொண்டாட்டிக்கும் தானு உங்களுக்கு தெரியாது?
அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் டி. என்ன மன்னிச்சிரு டி சுக்கி, உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்ல டி. இதை சொல்லி உன் மனசை கஷ்டப்படுத்த வேணாமேன்னு தான் சொல்லல.
அப்ப அவ சொன்னது உண்மையா?
ஐயோ அப்படி மட்டும் சொல்லாத டி, அவ வீணா என் மேல பழி சுமத்துதா.
நீங்க சொல்லலைன்னா நான் அப்படித்தானே நினைக்க தோணும். ஏங்க, நான் உங்க பொண்டாட்டி.
ஐயோ என்ன மன்னிச்சிருட்டி, என்ன மன்னிச்சிருட்டி.
எனக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு என் புருஷன் ஒன்றும் கீழ்த்தரமானவன் கிடையாது. குதிச்சிருந்தாலும் இந்த சுக்கி யாரு மொத்த பொண்ணு யாருன்னு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு முட்டாளும் கிடையாது.
அவ பொய் சொல்லுதான்னு எனக்கும் தெரியும். ஆனா எப்படி இப்படி போய் மாட்டுனிய?
அவ என்கிட்ட ஹெல்ப் கேட்டுதான் டி வந்தா. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல பாத்துக்க. திடீர்னு கண்ணு முழிச்சு பார்த்தா.
கண்ணு முழிச்சு பார்த்தா?
ஏட்டி நீ நினைக்கிற மாதிரி இல்ல டி. அவ என் கூட ரூம்ல இருந்தா பாத்துக்க. அவ மேல என் கை விரல் கூட படல. ஆனா வீணா என் மேல பழி சுமத்திட்டா. அதுதான் ஏன்னு தெரியல பாத்துக்க.
அப்போ பிளான் போட்டு தான் வந்திருக்கா.
ஆனா சுக்கி, என்னால உனக்கு தானே கஷ்டம். என்ன மன்னிச்சிருத்தி
ஐயோ அழாதிய.
சுக்கி.
என்னங்க?